அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? அறம் பொருள் கண்டவர் யார்? பிறன் பொருளால் பெற்றொழுகும் பேதமை நாணத்து அறம் பொருள் கண்டார் கண் இலர். அறம் பொருள் கண்டவர்களிடத்தில் பிறருடைய உரிமையான மனைவியை விரும்பி நடக்கும் அறியாமை அவர்களிடத்தில் ஒருபொழுதும் இருக்காது. யார் ஒருவர் அறத்தையும் பொருளையும் ஒழுங்காக பின்பற்றுகிறார்களோ அவர்களிடத்தில் பிறருடைய மனைவியை விரும்புகின்ற மனப்பழக்கமோ அல்லது வழக்கமோ இருக்காது. பிறர் மனை நோக்கா பேராண்மை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.